நவ்ஜோத் சிங் சித்து மனைவி ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர்லேருந்து நாற்பது நாளில் விடுபட்டாங்கன்னும் போது அவங்க மேற்கொண்ட டயட்டு, அவங்க என்னென்ன சாப்பிட்டாங்க, காலையில் ஃபஸ்ட்ல இருந்து ஃபுல் டே நைட்டு வரையும் என்ன சாப்பிட்டாங்க அன்றது நான் லைனாக சொல்கிறேன் நான். ஏன்னா அவங்க வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் செஞ்சு முடித்தாங்க, எதுவுமே பலன் கிடைக்கல. கடைசியில் ஃபோர்த்து ஸ்டேஜும் அவங்க உழைக்கிறதுக்கு மூணே மூணு சதவீதம் தான் சான்ஸ் இருக்குது அன்ற மாதிரி கைவிட்ட கேஸ் ஆயிட்டாங்க. கைவிட்டதுக்கப்புறமா நவ்ஜோ அவர் வந்து என்ன சிங் என்ன பண்ணார், நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வந்து ஃபுல்லாக இதை வந்து சர்ச் பண்ணார், எப்படியும் அவங்க ஒய்ஃபை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு டயட் என்னென்ன இருக்குது, என்னென்ன சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நல்லா ஃபுல்லாக சர்ச் பண்ணி அவங்க மேற்கொண்ட டயட்டு ஃபாஸ்டிங் இருந்தாங்க. சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் பதினாறு மணி நேரம் வந்து ஃபாஸ்டிங் இருந்து ஃபஸ்ட்டு காலையில் எம்டி ஸ்டமக்கில் என்ன சாப்பிட்டாங்க, இது என்னது, மஞ்சள், பச்சை மஞ்சள். பச்சை மஞ்சள் ரெண்டு மாதம் ஆச்சு நான் வாங்கி பாருங்கள், கெடாமல் அப்படியே இருக்குது. பச்சை மஞ்சள் வந்து இவ்வளோ துண்டு, இது இன்ஃப்ளமேஷன் எல்லாம் குறைக்கும். இது இதே டயட்டை வந்து நவ்ஜோத் சிங்கு ஃபாலோ பண்ணார். அவருக்கு இருக்கிற ஃபேட்டி லிவரு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு. இவங்களுக்கு வந்து கேன்சர்ல இருந்து விடுபட்டாங்க, அவர் வந்து ஃபேட்டி லிவர்லேருந்து விடுபட்டார். ம் ஃபேட்டி லிவர் நிறைய பேருக்கு இருக்குது, அதனால இதை ஃபாலோ பண்ணாவே அவங்க ஃபேட்டி லிவரில் சரி பண்ணிக்கலாம். பச்சை மஞ்சளை இவ்வளோ துண்டு, ரெண்டு பூண்டு இடித்தாங்க, தண்ணியை கொதிக்க வச்சாங்க. ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இதை போட்டாங்க. போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டினாங்க. வடிகட்டிட்டு ஒரு அரை மூடி லெமனு எலுமிச்சம்பழம் வந்து ஜூஸை பிழிஞ்சாங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஆப்பிள் சீடர் வினிகர் அதில் கலந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தேன் கலந்துக்கலாம். அதை கலந்துட்டு குடிச்சிட வேண்டியது தான். இது ஃபஸ்ட்டு எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு பத்து வேப்பிலையும், வேப்பன் துளிராக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், முத்தனை இலையாக இருந்தால் நார் நாராக இருக்கும், கொஞ்சம் வேப்பம் துளிராக இருந்தால் நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கோங்க. அது எடுத்துக்கிட்டு ஒரு ஏழு எட்டு கருந்துளசி ரெண்டுத்தையும் இடிக்கணும். இடிச்சிட்டு ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி வச்சுட்டு அதில் போடணும். போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சா அது சாரெல்லாம் இறங்கும். இறங்குனதுக்கு அப்புறமா அந்த சாறு அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிச்சிட வேண்டியது தான். அந்த கசப்பு வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். கசப்பு ரொம்ப முக்கியம் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு. நான் சொன்ன மாதிரி பதினாறு மணி நேரம் ஃபாஸ்டிங் இருந்து தான் இவங்க எல்லாத்தையுமே மேற்கொண்டாங்க, எல்லாத்தையுமே. ம் இது வந்து காலையில் எம்டி ஸ்டமக்கில். அதுக்கப்புறம் கஷாயம், ரெண்டு மூணு லவங்கம், சின்ன இவ்வளோ வந்து துண்டு பட்டை, பட்டை இவ்வளோ துண்டு, ரெண்டு மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பதினோரு மிளகு, இதையெல்லாம் இடித்தாங்க. இடிச்சிட்டு தண்ணியை ஒரு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சாங்க. அதில் இதை போட்டாங்க. நல்லா கொஞ்சம் கஷாயமாட்டம் ஆச்சு. அது ஆனதுக்கப்புறமா அதை ஃபில்டர் பண்ணாங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு இந்த பனங்கற்கண்டாவது பனை வெல்லமாவது இல்லை தேனாவது ஒரு சொட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டு குடிக்கிற மாதிரி இருக்கணும்ல, கொஞ்சம் அது கொஞ்சம் காட்டாக இருக்குமே, அதனால் காலையில் குடிச்சிட்டாங்க. ஈவினிங் இதே மாதிரி செஞ்சு ஈவினிங் ஒரு கஷாயம், ரெண்டு வேளை இந்த கஷாயம் குடித்தாங்க. அப்புறம் சாயங்காலம் வரையும் என்னென்ன குடித்தாங்க, அந்த வெண்பூசணி சாறு இரநூறு எம்எல் ஒரு தடவை குடித்தாங்க. ஒரு தடவை சொரக்காய் ஜூஸ் குடித்தாங்க. அதுக்கப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸு, பெர்ரிஸில் வந்து நாலு இருக்குது, நாலு வெரைட்டி ஸ்ட்ராபெரி இருக்குது, கிரேன்பெரி இருக்குது, ப்ளூபெர்ரி இருக்குது, பிளாக்பெர்ரி இருக்குது. பெர்ரிஸு கேன்சர் ஃபைட்டிங் ஃபுட்டு தான் அது, அதனால் அதை யூஸ் பண்ணாங்க. அப்புறம் பூசணிக்காய் விதை பச்சையாக இருக்கும், அதில் விட்டமின் டி சத்து இருக்குது, அதை யூஸ் பண்ணாங்க. அப்புறம் போமோ கிரேனைட்டு கொஞ்சம் சொலைங்க கொஞ்சம் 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 எடுத்து அதில் போட்டுக்கிட்டாங்க. அது வந்து சாயங்காலம் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து இது, அப்புறம் வந்து அக்ரூட்டு, அப்புறம் பாதாம் பாதாம் மில்க் குடித்தாங்க, கோகோனட் மில்க் குடித்தாங்க. ம் அது எல்லாம் கொஞ்சம் நியூட்ரிஷன் எல்லாம் கொடுக்கணும்ல. கோகோனட் மில்கெல்லாம் குட் கொலஸ்ட்ரால். அப்புறம் இந்த பாதாம் கூட, ம் அப்புறம் அக்ரூட்டு சாப்பிட்டாங்க. இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் கணக்கில் அவங்க யூஸ் பண்ணாங்க. சியா சீட்ஸ் யூஸ் பண்ணாங்க. அப்புறமா ஈவினிங்கு ஈவினிங் என்ன பண்ணாங்க, அந்த குயினோவா குயினோவா தான் சாலிட் ஃபுட்டு. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் ஈவினிங் ஆறு ஆறரை மணிக்கு தான் வந்து அந்த சாலிட் ஃபுட்டை சாப்பிட்டாங்க. அந்த குயினோவா செஞ்சுக்கிட்டாங்க. செஞ்சுக்கிட்டு அதில் வந்து ப்ரக்கோலி கொஞ்சம் சின்ன துண்டுங்க, கொஞ்சம் ப்ரக்கோலி, அப்புறம் வந்து அந்த இது மாதுளம்பழம் சொலைங்க, அப்புறம் இது மக்காசோளம் மக்காசோளம் கொஞ்சம் எடுத்து அதில் போட்டு வேக வச்சுதான் மக்காசோளம். அதுக்கப்புறமா இந்த இது முளைச்ச பயிருங்க, அது முளைச்சது. ஏன்னா புரோட்டீன் சத்து கொஞ்சம் நிறைய உடம்புக்கும் வேணும், அதனால புரோட்டீனு மினரல்ஸு விட்டமின்ஸு எல்லாமே சேரணுன்றதுனால தான் இதெல்லாம் அவங்க கலந்தாங்க. அதில் கலந்துட்டு கொஞ்சம் ராக் சால்ட்டு கொஞ்சம் போட்டாங்க. ராக் சால்ட்டு போட்டு மிளகுத்தூள் சீரகத்தூள் அதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு அதான் இந்த எலுமிச்சம்பழம் கொஞ்சம் பிழிஞ்சிக்கிட்டாங்க. நல்லா கலந்துக்கிட்டு அப்படியே சாப்பிட்டாங்க. அப்போ ஆறு ஆறரை மணிக்கு அந்த ஃபுட்டு தான் சாலிட் ஃபுட்டு. அப்புறம் வயிறு வந்து வாரத்தில் வயிறு வந்து காலையில் நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடணும். அந்த மாதிரி வயிறை வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி அவங்க வந்து வயிற்றுல எதையுமே ஸ்டாக்கு நிற்காத மாதிரி வயிறை க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. எப்படியும் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ஃபுல் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு ஃபாஸ்டிங் இருந்தாங்க. சாலிடாக எதுவுமே சாப்பிடல அவங்க. அது ஒரு வேளை சாலிட் ஃபுட்டு தான். இதே மாதிரி நாற்பது நாள் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. புற்றுநோயிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. இவங்க விஷயம் இது. இன்னொரு பேஷண்ட்டு, அந்த பேஷண்ட்டுக்கு பிரெஸ்டில் கேன்சர் வந்தது. பிரெஸ்டில் கேன்சர் வந்தது, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அலோபதி ட்ரீட்மெண்ட்டு தான் அவங்க சொன்ன மாதிரி செஞ்சாங்க. டாக்டர்கிட்ட கேட்கும்போது எப்படி எப்போ சரியாகும்னா, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருங்க. அங்கே இருந்து லங்ஸுக்கு பரவி இருக்கு, லங்ஸ்லேருந்து வயிற்றுக்கு பரவி இருக்கு, வயிற்றுல இருந்து கிட்னிக்கு பரவி இருக்கு, கடைசியில் பம்ப்ஸ்க்கு பரவிடுச்சு, அந்த ஓவரிஸ்க்கெல்லாம் பரவிடுச்சு. ஒரு லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. டாக்டர்ஸை கை விரிச்சிட்டாங்க. எடுங்க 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 சொல்லிட்டு நாள் தள்ளிட்டு கை விரிச்சிட்டு லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துருக்கு. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு தேடல், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களுக்கு சர்ச் பண்ணும்போது என்னன்னா, முல்சி தயலை இது வந்து கஷாயம் ரெண்டு வேளை குடித்தாங்க. முல்சி தயலை இது நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு முல்சி தயலையை அதில் போட வேண்டியது தான். ஒரு நாலஞ்சு போட்டால் நல்லா கொதிச்சுதுன்னா ஃபில்ட்ரு பண்ணி குடித்தாங்க. காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை. இது கருஞ்சீரகம். இது வந்து தேங்காய் எண்ணெய், பியூர் தேங்காய் எண்ணெயில் வந்து இது நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதில் போட்டு எண்ணெய் ஆட்டம் காய்ச்சிட்டு ஒரு ஸ்பூனு குடித்தாங்க டெய்லி. அதுக்கப்புறமா டயட்டும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. டயட் வந்து ப்ரக்கோலி, வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி நம்ம இது ஒய்ஃப் எப்படி யூஸ் பண்ணாங்களோ அந்த ஃபுல்லாக இது வெஜிடபிள்ஸ் அது மாதிரி டயட்டு. என்ன சுகர் ஐட்டம்ஸு சாப்பிடக்கூடாது, யூஸ் பண்ணவே கூடாது. ரெண்டாவது இது கார்போஹைட்ரேட் யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இந்த மூணுத்தையும் தள்ளிட்டோன்னா கசப்பு துவர்ப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான் உண உணவில். அதை வந்து கண்ட்ரோல் டயட்டு ஃபாலோ பண்ணாங்க. அப்புறம் ஆப்ரிகாட் கெர்னல்ஸ்ன்னு ஒரு இது, ஆப்ரிகாட்னு ஒரு ரவுண்டாக இருக்கும், அதுக்குள்ளே விதை இருக்கும், அந்த அதுதான் கெர்னல்ஸு. அமேசானில் புக் பண்ண இரநூறுபா அந்த இது விதை இங்கே இருக்கும். ரெண்டே ரெண்டு விதை தான் சாப்பிடணும். அது வந்து கேன்சர் செல்ஸை அப்படியே அழிக்கக்கூடிய குணமா. ஆனால் ரெண்டே ரெண்டு விதை தான் சாப்பிடணுமா, அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, அது ஆபத்து. அதனால ரெண்டு விதை சாப்பிட்டாங்க. அவங்க ஒரு வருஷம் கழித்து போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தா கேன்சரே இல்லை, கேன்சர் செல்ஸ் எல்லாம் மொத்தம் அழிஞ்சு போயிடுச்சு. பாருங்கள், ஃபோர்த்து ஸ்டேஜில் இருந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்குதுன்ட்டு. இன்னொரு பேஷண்ட்டு, அந்த அம்மாவுக்கு கிட்னியில் கேன்சர், கிட்னியிலேருந்து பரவிடுச்சு. அப்போது டாக்டர்கிட்ட போனால் இது ஒன்றுமே பண்ண முடியாது, கிட்னியில் வந்து இது இருக்குது, அது ஆப்ரேஷனும் பண்ண முடியாது, எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமா தேடினாங்க. தேடல அப்போது மொலாசிஸ், இது இந்த இது இது என்ன பண்ணாங்க, மேலே தோல் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சோறு வந்து ஒரு தடவை கழுவிட்டு அந்த மிக்சியில் போட்டாங்க. மிக்சியில் போட்டு இதை வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டாங்க மொலாசஸ்ஸு. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூனு தேனை போட்டாங்க, பியூர் தேனை போட்டு மிக்சியில் நல்லா அடித்தாங்க. அடிச்சுட்டு வெறும் எம்டி ஸ்டமக்கில் குடித்தாங்க. அப்படி டெய்லி அது மாதிரி எம்டி ஸ்டமக்கில் குடிச்சு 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 அதே மாதிரி டயட்டும் ஃபாலோ பண்ணாங்க. கார்போஹைட்ரேட் சுத்தமாக விட்டுட்டாங்க, சுகர் விட்டுட்டாங்க, ஆயில் பதார்த்தமே சாப்பிட்றது கிடையாது, வெளியில் எந்த ஃபுட்டும் சாப்பிட்றது கிடையாது. வெறும் இவங்க சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் போய் டெஸ்ட் எடுத்தால் கேன்சரே கிடையாது, அப்படியே வெளியில் வந்துட்டாங்க. எந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கு பாருங்க. சில ஒருத்தருக்கு வந்து இது கூட க்ரீன் டீ, க்ரீன் டீ கூட நல்லது கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம். நான் சொன்ன இதெல்லாம் ஐட்டம்ஸ் நல்லது. ஆ இது வீட் கிராஸ். ஒருத்தருக்கு ஒரு சென்டிமீட்டரு டியூமர் இருந்திருக்கு, மெயின் பாயிண்டில் இருந்திருக்கு. அது ஸ்கேன் எடுத்து பார்த்தா டியூமர் இருக்குது. அவருக்கு அலோபதி மருந்து யூஸ் பண்ண பிடிக்காது. அவங்களுக்கு இடம் இருக்கிறதுனால வீட் கிராஸ் அப்படியே முளைக்க போட்டாங்க, கோதுமையை முளைக்க போட்டாங்க. கோதுமையை முளைக்க போட்ட உடனே எல்லாம் முளைச்சி வந்துடுச்சு. அப்படியே பசுமையாக எடுத்து எடுத்து ஜூஸ் எடுத்து ஜூஸ் எடுத்து குடிச்சு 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 ஒரு வருஷம் கழித்து போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அந்த டியூமரே இல்லை, கரைஞ்சி போச்சு. வீட் கிராஸ்க்கு அந்த அளவுக்கு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது wheat grass. Cancer patients wheat grass use பண்ணுங்க. அப்புறமா க்ரீன் டீ ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை குடிக்கலாம். இது ஆன்டி ஆக்சிடென்ட்டு நிறைய இருக்குது, அதனால இதுவும் யூஸ் பண்ணலாம். முள் சீத்தா பழமும் யூஸ் பண்ணலாம். முள் சீத்தா பழம்லாம் விற்கிறாங்க, இரநூறுபாய்க்கு இவ்வளோ பெருசு வருது. நல்லாவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு. முள் சீத்தா பழம் சாப்பிடுங்க, முள் சீத்தா இலை ரெண்டு வேளை கஷாயம் குடிங்க. அப்புறம் வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா தண்ணி நல்லா கஷாயம் நல்லா இறங்கட்டும். கா நைட்டில் செஞ்சு வச்சுட்டு கூட காலையில் கூட குடிக்கலாம் கஷாயம் வெறும் வயிற்றுல. அப்புறம் இந்த இது கூட இது கூட யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அப்புறம் நம் கருஞ்சீரகம் எண்ணெயை தயார் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் குடிங்க. கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணுங்கள். வெள்ளை ரைஸை கம்ப்ளீட்டாக விட்டுடுங்க. சிறுதானியங்கள் அம்பலி மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்புறம் குயினோவா, அதில் பல குணங்கள் இருக்குது. குயினோவா வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணுங்கள்.